வணக்கம் நண்பர்களே, welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு சூப்பரான வின்னிங் இருந்துச்சு. நம்ம சொன்ன மாதிரி நம்ம மறுபடியும் ரெண்டாம் நம்பர் தான் கொடுத்தாங்க. அதே மாதிரி பி போர்டில் மறுபடியும் ஒன்ப ஒன்றாம் நம்பர் தான் கொடுத்தாங்க. ஒன்பதுக்கு ஒன்று தான் கொடுத்தாங்க. வேறு மாற்றி எதுவும் கொடுக்க மாட்டாங்க, நம்ம தெளிவாக சொன்னோம். அதே மாதிரி நமக்கு இன்றைக்கி எட்நூற்றி பத்து பன்னெண்டு அப்படிங்கிற நம்பர் கொடுத்தோம். அடித்த நம்பர் தொள்ளாயிரத்தி பன்னெண்டு. செம்மையாக ஒரு வின்னிங் நமக்கு இன்றைக்கி ஒரு செம்மையாக ஒரு வின்னிங். சொன்ன மாதிரியே நமக்கு இன்றைக்கி திரும்ப வந்து நமக்கு அதே தான் கொடுப்பாங்கன்னு சொன்னால் மேலே கொடுத்துருக்க நம்பர் தப்பு. அது திரும்ப வந்து நம்ம எப்படி கொடுத்தாங்கன்னா முந்நூற்றி எழுபத்தி ரெண்டுன்னு கொடுத்தாங்க. இந்த நம்பர் டோட்டலாகவே தப்பு, சரிங்களா? முந்நூற்றி எழுபத்தி ரெண்டுக்கு தான் ரிசல்ட்டே மாற்றி போட்டுக்கிறாங்க, சரிங்களா? நம்ம தொடர்ந்து மூணு நாளாகவே ரெண்டாம் நம்பர் தான் வந்துகிட்டு இருக்கு. தொடர்ந்து மூணு நாளாக நமக்கு ரெண்டாம் நம்பர் தான் கிடச்சிருக்கு, சரிங்களா? இதே மாதிரி தான் நமக்கு நாளைய பொறுத்த வரைக்கும் என்ன நம்பர் வருது அப்படின்னு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம கொடுத்த நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தது. நீங்கள் போய் வேணால் நம்முடைய நம்ம எப்படி கொடுத்தோமோ நீங்கள் போய் பாருங்கள். ஏற்கனவே வீடியோ பார்க்காதவங்க தயவுசெய்து பாருங்கள். ஏன்னா நம்ம பார்த்தா தான் நீங்கள் அடுத்த வின்னிங்காக நீங்கள் நல்லா வாங்கலாம் இல்லையா? அதுக்காக தான் சொல்கிறேன் நான். போன வாட்டி நம்ம நேற்று நேற்று கொடுக்கும்போது ஃபிஃப்டி ஃபிஃப்டியில் பன்னெண்டுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்குது. அது வந்தால் உங்களுக்கு ஐநூற்றி பன்னெண்டாக இருக்கும், இல்லை எட்நூற்றி பன்னெண்டாக இருக்குன்னு தான் நம்ம சொன்னோம். நமக்கு அதே ரெண்டுமே இல்லாமல் தொள்ளாயிரத்தி பன்னெண்டுன்னு வந்துருச்சு நமக்கு. அப்படியே பன்னெண்டுங்கிற நம்பர் நமக்கு செமையாக ஒரு வின்னிங் நமக்கு கிடச்சிது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம பன்னெண்டாம் நம்பர் வரக்கான வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி தான் ஆடினாங்க. என்ன ஒரு பெரிய வித்தியாசம் ஒன்று நூற்றி தொண்ணூற்றி ரெண்டை தான் அப்படியே திரும்ப நமக்கு ரிப்பீட்டட் நம்பராக கொடுத்தாங்க. என்ன கொடுத்தாங்க? ஒன்றாம் நம்பர் எடுத்து பி போர்ட்லையும் ஒன்பதாம் நம்பர் எடுத்து என்ன கொடுத்தாங்க, ஏ போர்ட்லையும் வச்சு நமக்கு ஒரு வின்னிங் நம்பர் கொடுத்தாங்க. அதே சேம் நம்பர் தான் இன்றைக்கி நம்ம கொடுக்குறக்கான வாய்ப்பு இருக்குது. அப்படி கொடுத்தாங்கன்னா என்ன நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறதையும் பார்த்தாலும் அது போக ப்ளஸ் வந்து நம்ம நம்ம நேற்று என்ன சொன்னோம்னா நானூற்றி பதினொன்றுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதுதான் ஆடுவாங்க, வேறு எதுவும் ஆட மாட்டாங்க. நானூற்றி பதினொன்று அப்படிங்கிற நம்பர் தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். வேறு எந்த நம்பர் வராது நம்ம தெளிவாக சொன்னோம். அதனால தான் ஒன்றாம் நம்பர் அதிகமாக கொடுத்தேன். பி போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக. யாராவது வீடியோ பார்க்காதவங்க பார்த்துருங்க. அதே மாதிரி ரெண்டாம் நம்பர் தான் நம்ம சி போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்தோம், அதுதான் வந்துருந்துச்சு. அதே மாதிரி இந்த ட்ராவில் நமக்கு நாளைக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர்கள் என்னென்னங்கிறதையும் நம்ம பார்த்தலாம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நமக்கு திரும்ப ஏ போர்டில் ஒன்பதாம் நம்பர் வைக்கிறாங்க அப்படின்னா தொள்ளாயிரத்தி பன்னெண்டுங்கிற நம்பர் திரும்ப வந்துடும், சரிங்களா? அந்த மாதிரி வரக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது எனக்கு, சரிங்களா? அது போக இன்றைக்கி வந்து ட்ரையல் நம்பர் நமக்கு என்ன கொடுத்தாங்கன்னா முந்நூற்றி இருபத்தி மூணு நம்பர் கொடுத்தாங்க. இதுதான் நமக்கு இன்றைக்கி ட்ரையல் நம்பரை கொடுத்தாங்க. இதை வச்சு கனெக்ட் பண்ணும்போது மறுபடியும் நமக்கு நாளைக்கு டபுள்ஸ்க்கான வாய்ப்புகள் கொஞ்சம் இருக்குது. அந்த மாதிரி டபுள்ஸ் வச்சாங்கன்னா நாளைக்கு தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டுன்னு தான் டபுள் டபுள்ஸ் வைக்கணும். ஏன்னா எப்படின்னு கேளுங்க, இப்போ வந்து ஒரு ஏ போர்டு ஒரு ஒன்பது நம்பர் வைக்கிறாங்க அப்படின்னா என்ன வரும், தொள்ளாயிரத்தி பன்னெண்டுன்னு வந்துடும். மேலேருந்து பார்த்தா தொள்ளாயிரத்தி பன்னெண்டு அப்படி நம்பர் வரும், சரிங்களா? தொள்ளாயிரத்தி பன்னெண்டு வருது அப்படின்னா மறுபடியும் மேலேருந்து கீழே தொள்ளாயிரத்தி பன்னெண்டு வருது அப்படின்னா அதே மாதிரி பி போர்டில் ஒரு ஒன்பது நம்பர் வைக்கிறாங்க மறுபடியும் அப்படி கணக்கு வச்சிங்கன்னா ஒன்பது ஒன்று ஒன்று ஒன்பது. அப்போ நமக்கு அப்படி பார்த்தாலும் பேட்டர்ன் மேட்ச் ஆகுது. ஒன்று ஒன்று ஒன்பது ஒன்று ஒன்பது ஒன்று ஒன்பது ஒன்று ஒன்பது. அப்போ நமக்கு திரும்ப வந்து ஒன்பதாம் நம்பர் திரும்ப கீழே வைக்கிறாங்க. அப்போ நமக்கு என்ன ஆகும்னா திரும்ப ஒன்பதாம் நம்பர் நமக்கு கீழே வரக்கான வாய்ப்பு இருக்குது. அப்படி பார்த்தாலும் நமக்கு வந்து ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் வச்சா தொள்ளாயிரத்தி பன்னெண்டு, பி போர்டில் வச்சா ஒன்பது ஒன்று ஒன்பது. சரிங்களா? அதே மாதிரி ரெண்டாம் நம்பர் திரும்ப வைக்கிறாங்க அப்படின்னு என்ன வரணும்? அதே சேம் நம்பர் நமக்கு திரும்ப மூணு நாலு ரெண்டாக வருமா? வாய்ப்பு இருக்குன்னு தான் எனக்கு தெரியும் தோணுது. ஏதாவது டபுள்ஸ் வர மாதிரி இருந்தால் நீங்கள் எடுத்துங்க. நாளைக்கு வந்து நமக்கு என்ன நம்பர் வருது அப்படிங்கிறத நம்ம தெளிவாக சொல்லிடுறோம். ரெண்டு மூணு நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அது என்ன நம்பர் அப்படிங்கிறத பார்த்தலாம். அதே மாதிரி நாளைக்கு ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. உங்களுக்கு கணக்கில் ஒன்பதாம் நம்பர் வருதான்னு பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒன்பதாம் நம்பருக்கான ஆட்டம் தான் இருக்கணும். ஏன்னா ஒன்பதாம் நம்பர் வச்சா தொள்ளாயிரத்தி பன்னெண்டுன்னு திரும்ப வரும். அது மாதிரி புரியுதுங்களா? தொள்ளாயிரத்தி பன்னெண்டுங்கிறது நமக்கு திரும்ப அப்படி தான் வரும். அப்படி இல்லை அப்படின்னா தொள்ளாயிரத்தி பன்னெண்டு இங்கே இருக்கு இல்லையா, அதே மாதிரி நமக்கு நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு தொள்ளாயிரத்தி பன்னெண்டாக மாற்றிருக்காங்க. அதை சேம் நம்பரை நமக்கு வைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்படி வச்சாங்கன்னா ஏ போர்டு வந்து நமக்கு ஒன்பதாம் நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். ஒன்பதாம் நம்பர் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக ஒன்பதாம் நம்பர் வந்துடும். அந்த மாதிரி வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். ஒன்பதாம் நம்பர் தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி தெரியுது. கணக்கில் வருதா பாருங்கள். அதே மாதிரி மூணாம் நம்பர், ஏன் மூணாம் நம்பர்னால் முந்நூற்றி பன்னெண்டு அப்படின்னு வரலாம். சரிங்களா? ஏன்னா ஏற்கனவே வந்து முந்நூற்றி பத்தொம்போது அப்படிங்கிற நம்பர் வந்திருக்கு. சரிங்களா? அதே மாதிரி முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு அப்படிங்கிற நம்பர் வந்திருக்கு கணக்கில் வந்தால். அதே மாதிரி மெத்தடில் பாருங்கள். அதே மாதிரி முந்நூற்றி பதினாறு அப்படிங்கிற நம்பர் வந்திருக்கு. இதெல்லாம் கணக்கு பண்ணி பார்க்கும்போது மறுபடியும் மூணாம் நம்பர் வந்து நமக்கு எடுத்து வைக்கிறாங்க ஏ போர்டில் அப்படின்னா முந்நூற்றி பன்னெண்டு. அதே மாதிரி இந்த சேம் நம்பர் பார்த்திங்கன்னா நூற்றி தொண்ணூற்றி மூணு அந்த மாதிரி நம்பர்கள் ஆடிடுவாங்க. அந்த மாதிரி ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் தெரியுது. அது மாதிரி ஏதாவது மூணாம் நம்பர் அல்லது ஒன்பதாம் நம்பர் உங்கள் கணக்கில் வருது மேட்ச் ஆகுதுன்னு எடுங்க. ஒன்பதாம் நம்பர் திரும்ப ரிட்டன் அடிக்கிறதுக்கும் அதிகபட்சமான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரியும் காமிக்குது. உங்கள் கணக்கில் மேட்ச் ஆச்சுன்னு எடுத்துங்க. சரிங்களா? அதே மாதிரி same time C board C போர்டை பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய நம்பர் என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த ட்ராவை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் ஏழாம் நம்பர். ஏன் ஏழாம் நம்பர் வருதுன்னா ஏழாம் நம்பர் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். ஏன்னா உங்களுக்கு ஒன்றாம் நம்பருக்கு அதிகபட்சமாக ஆடக்கூடிய நம்பர் ஏழாம் நம்பர் தான் ஆடுவாங்க. அந்த மாதிரி ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எனக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக ஏழாம் நம்பர் தான் அதிகமாக வரணும்னு தோணுது. உங்கள் கணக்கில் மேட்ச் ஆகுதுன்னு எடுத்துங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஏழாம் நம்பருக்கு அதிகமாக ஒன்பதாம் நம்பருக்கு அது ஒன்றாம் நம்பருக்கு அதிகமாக வரக்கூடிய நம்பர் ஏழாம் நம்பர் தான். ஏழாம் நம்பர் தான் அதிகமாக வரும். அந்த மாதிரி வருதான்னு பாருங்கள். எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஃபேவரபுளாக வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஏழாம் நம்பர் தான். ஏழாம் நம்பர் தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். அந்த மாதிரி வருதான்னு பாருங்கள். வந்தால் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். நான் கொடுக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்குறேன். அதுலேயும் குறிப்பாக இந்த ட்ராவுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்குறேன். ஏன்னா அது போன ட்ராவில் நம்ம வந்து சொல்லி வச்ச மாதிரி அடிச்சிருந்தோம். அதே மாதிரி இந்த ட்ராவில் நமக்கு சொல்லி வச்ச மாதிரி அடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இதில் வந்து நமக்கு நாளைக்கு நாலாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏங்கன்னா ஒன்றுக்கு நாலுங்கிறது நம்பரும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். ஏன்னா ஒன்பதுக்கு நான் ஒன்றுன்னு கொடுத்தாங்கன்னா அதே மாதிரி ஒன்றுக்கு ஒன்பதுன்னு கொடுத்தாங்க அப்படின்னா உங்களுக்கு ஒன்றுக்கு நாலுங்கிற நம்பரும் அதே மாதிரி நாலுக்கு ஒன்றுங்கிற நம்பர் கண்டிப்பாக வரும். அந்த மாதிரி வரக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறது பாருங்கள். வந்தால் கூட எடுத்துக்கங்க. ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நாலு நம்பர் ரொம்ப இந்த இடத்துல ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி தெரியுது. உங்களுக்கு இது மேட்ச் ஆகுது கணக்கு வருதுன்னு எடுத்துங்க. இப்போ தோ அதாவது நம்ம என்ன எதிர்பார்க்கணும்னா ஒன்பது ஏழு அப்படிங்கிறத நம்ம ஏபிலையும் அதே மாதிரி மூணு ஏழுங்கிறத ஏபி மூணு நாலுங்கிறது ஏபிலையும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக எதிர்பார்க்குறோம். அந்த மாதிரி தான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ட்ரை பண்ணி பாருங்கள். பி போர்டில் நம்ம சி போர்டுன்னு எழுதியிருக்கோம். பி போர்டில் வந்து நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் எனக்கு அதான் பி போர்டை பொறுத்த வரைக்கும் ஏழு அல்லது நாலுங்கிறது ரொம்ப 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 ஸ்ட்ராங்காக இந்த இடத்துல வரணும். அந்த மாதிரி தான் எனக்கு காமிக்குது. இதில் ஏதாவது உங்களுக்கு வருது அப்படின்னு நினைக்கிறீங்க. இப்படி நாலு நம்பர் கீழே வச்சாலும் வந்து தொள்ளாயிரத்தி பதினாலுங்கிற நம்பர் வந்துடும்.
தொள்ளாயிரத்தி பதினாலு, தொள்ளாயிரத்தி பதினேழு இந்த மாதிரி நம்பர்கள் வந்துடும். அந்த மாதிரி வர்றதுக்கு வாய்ப்பும் இருக்குது. ஏன்னா தொள்ளாயிரத்தி பன்னெண்டு, தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு அப்படிலாம் வருது இல்லையா? அப்போ அதெல்லாம் வச்சு பார்க்கும்போது மறுபடியும் நமக்கு சேம் டைம் வந்து அந்த மாதிரி ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. தொள்ளாயிரத்தி பதினாலு, பதினேழு அப்படிங்கிற மாதிரி நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆடுவாங்க. அப்படி ஆடுறதுக்கான வாய்ப்புகளும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. அதை கணக்கு பண்ணி தான் நம்ம என்ன சொல்கிறோன்னா ஏழாம் நம்பரும் நாலாம் நம்பரும் நமக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக பி போர்டில் கிடைக்கிது அப்படின்னு எதிர்பார்க்குறோம். அதே மாதிரி சி போர்டு, சி போர்டை பொறுத்த வரைக்கும் எனக்கு வேறு லெவல் வின்னிங்னா ரெண்டாம் நம்பர் தான் திரும்ப கிடைக்கணும்னு தோணுது. என்னங்க திரும்ப திரும்ப ரெண்டாம் நம்பரே கொடுக்குறீங்கன்னா வேறு வழியே கிடையாது. திரும்ப நம்ம கணக்கில் ரெண்டாம் நம்பர் தான் காமிக்குது. உங்களுக்கு எது ரெண்டாம் நம்பர் வருதா எடுத்துக்கங்க, சரிங்களா? நீங்கள் நான் கொடுக்குறங்க வைக்க வேண்டாம், உங்களுக்கு கணக்கில் மேட்ச் ஆச்சு வருது அப்படின்னு எடுத்துங்க. திரும்ப ரெண்டாம் நம்பர் வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி வச்சாங்கன்னா ரெண்டாம் நம்பர் வச்சாங்கன்னா என்ன வரும்? நூற்றி பன்னெண்டு அப்படிங்கிற நம்பர் வரணும், சரிங்களா? அதே மாதிரி இங்கே வந்து ஒன்பதாம் நம்பர் வைக்கிறாங்க அப்படின்னா எல்லாம் மேட்ச் மேட்ச் தான் வரக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி தான் நம்ம கொடுத்துருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் எல்லாமே மேட்சிங் ஆகிற மாதிரி தான் வருது, சரிங்களா? அப்போ வந்து தொள்ளாயிரத்தி ப நூற்றி பன்னெண்டு அப்படிங்கிற நம்பர்கள் மேட்ச் ஆகிறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. உங்களுக்கு எதுவும் வருதா அப்படிங்கிறது பாருங்கள். அதே மாதிரி இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக எட்டாம் நம்பர். ஏன் எட்டாம் நம்பர் வருதுன்னா உங்களுக்கு எட்டாம் நம்பருக்கும் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ரெண்டாம் நம்பருக்கு அதிகமாக எட்டாம் நம்பரும் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆயிரும். அந்த மாதிரி வந்து எட்டுக்கு ரெண்டு, ரெண்டுக்கு எட்டுங்கிற நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக நம்ம ஆடிக்கிறோம். அதே மாதிரி சேம் டைம் மெ மெத்தடில் தான் நம்ம மறுபடியும் கொடுக்குறோம். ஆடனா திரும்ப ரெண்டாம் நம்பர் ஆடணும். ரெண்டாம் நம்பர் ஆடினாங்கன்னா அதே சேம் டைம் வந்து சி போர்டில் ரெண்டாம் நம்பர் வரணும். அப்படி இல்லை அப்படின்னா சி போர்டில் எட்டாம் நம்பர் தான் வரணும். அந்த மாதிரி ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி ஏழு ஏழாம் நம்பர் வந்து பி போர்டில் ஒன்றுக்கு ஏழுங்கிற கணக்கில் பி போர்டில் இறங்கணும். ஒன்றுக்கு ஏழு தான் பி போர்டில் இறங்கும். அந்த மாதிரி இறங்குறதுக்கான வாய்ப்பு இருக்கான்னு பாருங்கள். ஏன்னா ஏழாம் நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங் வரும். ஒன்றாம் நம்பர் வந்து மேக்ஸிமம் ஏழாம் நம்பர் வந்துடும். அது நல்லாவே தெரியும். தெரிஞ்சு தான் நான் கொடுக்குறோம். அது மாதிரி எடுத்து தான் பாருங்கள். அப்படி ஏழாம் நம்பர் வரல அப்படின்னா உங்களுக்கு நாலு நம்பராக அந்த இடத்துல கண்டிப்பாக இடத்துல வரணும். வர மாதிரி தான் தெரியுது, சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். அதாவது ஏழு அல்லது நாலுங்கிற இந்த ரெண்டு நம்பருமே கண்டிப்பாக நமக்கு பி போர்டில் மேட்ச் ஆகுது ரொம்ப ஸ்ட்ராங்காக. அதே குறிப்பாக ஏ போர்டு தான் ரொம்ப பி ஏழாம் நம்பர் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக A board first time match ஆகுது, சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் அங்கே வைக்கிறாங்க அப்படின்னா ஏ போர்டில் வைக்கிறாங்கன்னா தொள்ளாயிரத்தி பன்னெண்டுன்னு வரலாம். அப்படின்னா மூணாம் நம்பர் வைக்கிறனா முந்நூற்றி பன்னெண்டு வந்துடலாம். கொஞ்சம் பெரிய நம்பர் போகலாம், இல்லை சின்ன நம்பருக்கு ஆடுறதுக்கான வாய்ப்பு தான் இருக்குது. அதை கணக்கு பண்ணி ரெண்டு நம்பரும் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி ஜீரோக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே பிரகாசமாக இருக்குது. ஏன்னா ஜீரோ பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட நமக்கு வந்து சி போர்டில் வந்து ரொம்ப ஒரு முப்பத்தி மூணு நாள் நம்ம பெண்டிங்கில் இருக்குது. அதையும் நம்ம கணக்கில் எடுத்துக்குவோம். கண்டிப்பாக இந்த மாதிரி தான் ஆடுறதுக்கான சான்ஸ் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம நினைக்கணும்னா நாளைக்கு தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுங்கிற நம்பர் எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் ஃபேவரபுளாக இருக்கிற மாதிரி தெரியுது. உங்களுக்கு தான் தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு இருக்கான்னு பாருங்கள். நம்ம கொடுக்கக்கூடிய நம்பரே தான் கம்மியாக தான் கொடு கம்மியாக தான் கொடுக்குறோம். அதுலேயும் குறிப்பிட்ட நம்பர் தான் நம்ம மார்க் பண்ணியே கொடுக்குறோம். அந்த மாதிரி நம்பருக்குள்ள மேட்ச் ஆகுதுன்னா நீங்கள் எடுத்துங்க. நாளைய பொறுத்த வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு தொள்ளாயிரத்தி பன்னெண்டாக இருக்கணும், இல்லைன்னா முந்நூற்றி நாற்பத்தி எட்டாக இருக்கணும். இதுதான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ரெண்டு ஃபார்ம் மட்டும் கையில் கொடுத்துட்டு இதுக்கு மேலே நீங்கள் தான் முடிவு பண்ணணும். ஏன்னா எனக்கு தெரிஞ்சு ஒன்பது ஏழு ரெண்டுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. இது மாதிரி நம்பர்கள் உங்கள் கணக்கில் மேட்ச் ஆகுது வருதுன்னு எடுங்க. நம்ம நேற்றே அதான் சொன்னோம், ரெண்டாம் நம்பரும் ஒன்றாம் நம்பரும் கண்டிப்பாக ஆட்டத்தில் வரும். அதை நீங்கள் தான் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கன்னு சொன்னோம். அதே மாதிரி தான் ஆடினாங்க. அதே சேம் டைமில் இந்த டைம் கொடுக்குறோம். இதில் வந்து ஒன்பது ரெண்டு அப்படிங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதில் வந்து பன்னெண்டு அப்படிங்கிற நம்பர் கொடுத்தோம். அதே மாதிரி இதில் ஒன்பது ரெண்டுங்கிறது ரெண்டு ஒன்பதுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ட்ரை பண்ணி பார்க்கலாம்.